எதிரியின் கண்களிலும் தயவு கிடைக்கும், பயப்படாதே. யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு. கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சுமார் நானூறு வருடங்களுக்கும் மேலாக எகிப்தில் அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். எகிப்தில் இருந்த காலத்தில் அந்த ஜனங்களுக்கு எகிப்தியர் துளியளவும் உதவவில்லை. மாறாக அவர்களை அடிமைகளாகத்தான் நடத்தினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களின் உழைப்பையெல்லாம் எகிப்தியர் திருடி கொழுத்து வாழ்ந்தார்கள். உலகத்திலேயே இருப்பதிலேயே மிகவும் கொடுமையான பாவம் இதுதான். ஒருவன் உழைத்த உழைப்புக்கு உரிய ஊதியம் கொடுக்காமல், அவனை ஆசீர்வாதமாக வாழ விடாமல் தான் மட்டும் கொழுத்து வாழ்வதுதான் அந்த பாவம். இப்படிப்பட்ட பாவ கூட்டமாகவே எகிப்தியர் காணப்பட்டனர். இஸ்ரவேல் ஜனங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காகவே தேவன் இறங்கி வந்து மோசேயை தெரிந்து கொண்டாலும் இன்னொரு நோக்கமும் அவருக்கு இருந்தது. இந்த நரக கூட்டமாகிய பிறர் உழைப்பை சுரண்டி கொழுத்து வாழும் எகிப்தியரை நிர்மூலமாக்குவதற்காகவும் தான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்பதை நாம் வேதத்தின் வாயிலாக அறிந்திருக்கிறோம். பிசாசின் கிரியைகளை கொண்டிருந்த அன்றைய பார்வோனையும் அவனது கூட்டத்தாரையும் அழிக்க வேண்டிய முக்கிய பொறுப்பும் தேவனுக்கு இருந்தது. அவர்கள் மனம் திரும்ப வாய்ப்பும் கொடுத்தார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பவில்லை. மாறாக இஸ்ரவேல் ஜனங்களை மேலும் மேலும் அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையே கசந்து போகும் அளவிற்கு பிசாசின் கிரியைகளை வெளிப்படுத்தினார்கள். பிசாசின் ஜனங்கள் மீது தேவன் வாதைகளை அனுப்பினார். எகிப்தியர் தாங்களாகவே இஸ்ரவேலர்களை தங்கள் தேசத்தை விட்டு அனுப்பி வைக்கும்படியாக தேவன் கிரியை செய்தார். தலைப்பிள்ளை சங்காரம் என்ற எல்லை வரைக்கும் தேவன் சென்றார். எகிப்தில் ஒரே அலறல் சத்தம், எங்கு பார்த்தாலும் சாவு வீடு. இஸ்ரவேல் ஜனங்களால் தான் இது வந்தது என்று அறிந்து கொண்டார்கள். அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து போகும்படி துரிதப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரவேலர் கேட்டுக்கொண்ட பொன் வெள்ளி எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். இது கர்த்தர் செய்த மாபெரும் அதிசயம். உங்களை ஒடுக்குகிறவர்களால் மிகவும் நொந்து வேதனைப்பட்டு காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். அவர்களே உங்களை ஆசிர்வதிக்கும் நாள் வரும். கர்த்தரே இதை முன்னின்று உங்களுக்காக செய்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.